We the Phoenix.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம TNPSC தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய தமிழக அரசால் ஏற்படுத்தப்பட்ட முக்கிய ஆணையங்கள் பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல ஆன்லைன் ரம்மி மற்றும் பிற பண அடிப்படையிலான ஆன்லைன் கேம்களை தடை செய்யறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட கமிட்டி. இது யாரோட தலைமையில் ஏற்படுத்தப்பட்டதுன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தோட ஓய்வு பெற்ற முன்னாள் நீதிபதி திரு k.chandru தலைமையில் அமைக்கப்படுது. இந்த கமிட்டி என்ன சொல்லுதுன்னா, ஆன்லைன் ரம்மியாக இருந்தாலும் சரி, பணம் கட்டி விளையாடக்கூடிய எந்த ஒரு ஆன்லைன் கேமாக இருந்தாலும் அதை தடை செய்யணும், அதுக்கு அரசாங்கம் ஒரு உறுதியான திட்டத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற கருத்துக்கு ஆதரவு தந்து ஒரு 71 பக்க அறிக்கையை இந்த கமிட்டி சமர்ப்பிக்கிறாங்க. அடுத்து ரெண்டாவது, நம்ம முன்னாடி பார்த்த அதே நீதியரசர் k.chandru தலைமையில் அமைக்கப்பட்ட கமிட்டி தான் இதுவும். இந்த கமிட்டி எதுக்காக அமைக்கப்படுதுன்னா, பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கிடையே நிறையா ஜாதி மத இன வேறுபாடுகள் நிறையா இருக்குது. இந்த உணர்வுகள் காரணமாக ஏற்படக்கூடிய வன்முறைகளை எல்லாம் தடுக்கணும், அவர்களுக்கிடையே ஒரு ஜாதி மத இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நிறைய வழிமுறைகளை வகுக்கிறதுக்காக இந்த கமிட்டியை அமைச்சிருக்காங்க. இந்த கமிட்டியும் யாரால் அமைக்கப்பட்டது? அரசால திரு k.chandru தலைமையில் அமைக்கப்பட்டது. இது ஒரு நபர் குழு. அடுத்து நம்ம அதே நீதியரசர் திரு k.chandru அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட மூன்றாவது கமிட்டி. இது எதுக்காக அமைக்கப்படுதுன்னா, சிறார் நீதி சட்டத்தில் கீழே இயங்கக்கூடிய இல்லங்கள்லாம் சரியாக செயல்படுதா அப்படிங்கிறத ஆய்வு செய்யறதுக்காக அரசால் அமைக்கப்படுது. இது யாரோட தலைமையில் அமைக்கப்படுதுன்னா, திரு k.chandru அவர்கள் தலைமையில் அமைக்கப்படுது. இது ஒரு நபர் குழு தான். இவங்க அறிக்கையை எப்போ சமர்ப்பிக்கிறாங்கன்னா, நம்ம சிறார் சட்டங்கிறதுனால நம்ம குழந்தைகள் தினத்தான நவம்பர் 14, 2023 அன்று ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க. இது ஒரு 490 பக்க அறிக்கை. இந்த அறிக்கை எதை பற்றி இருக்குது அப்படின்னா, கைதிகளோட மேலாண்மை எப்படி, அவங்களுக்கு தேவையான உள்கட்டமைப்பு வசதிகளை எப்படி மேம்படுத்துறது, எல்லா வீடுகளிலையும் ஒட்டு மொத்தமாக எப்படி கண்காணிக்கிறது, இதை பற்றின சில பரிந்துரைகளை இந்த கமிட்டி அரசுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மூன்று கமிட்டியுமே யாரோட தலைமையில் அமைக்கப்பட்டதுன்னா, திரு k.chandru தலைமையில் அமைக்கப்பட்ட கமிட்டி. அடுத்தது இப்போ நம்ம டெல்லி உயர்நீதிமன்றத்தோட முன்னாள் தலைமை நீதிபதி தா முருகேசன் தலைமையிலான குழுவை பார்க்க போகிறோம். தா முருகேசன் தலைமையில் முதல் கமிட்டி தமிழ்நாடு மாநிலத்திற்குன்னு தனியாக ஒரு கல்விக் கொள்கையை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தா முருகேசன் தலைமையில் அரசு ஒரு கல்விக் கொள்கை குழுவை அமைக்கிறாங்க. அடுத்து நம்ம இந்த நீதிபதி திரு டி முருகேசன் தலைமையில் இன்னொரு கமிட்டி என்ன சொல்லுது அப்படின்னா, தொழிற்படிப்பில் அரசு பள்ளி மாணவர்களுக்குன்னு தனியாக இடஒதுக்கீடு கொடுக்கணும். நம்ம எப்படி மருத்துவ இதுக்கு இடம் ஒதுக்கீடு கொடுக்குறோமோ அதே மாதிரி தொழில் படிப்பில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு கொடுத்து முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கமிட்டி ஏற்படுத்தப்பட்டது. இந்த ரெண்டு கமிட்டியுமே தா முருகேசன் தலைமையில் ஏற்படுத்தப்பட்ட கமிட்டி. அடுத்தது சுபவீரபாண்டியன் குழு. இது ஒரு 9 பேர் கொண்ட குழு. சமூக நீதியை கண்காணிக்கிறதுக்காக இந்த குழுவை வந்து அரசு ஏற்படுத்துது. அடுத்தது a.k. Rajan குழு. இதுவும் ஒரு 9 பேர் கொண்ட குழு தான். இது நீட் தேர்வில் கிராமப்புற மாணவர்களுக்கு என்னென்ன பாதிப்பு ஏற்படுது, இதை நம்ம ஆய்வு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அரசாங்கம் a.k. Rajan தலைமையில் ஒரு 9 பேர் கொண்ட குழுவை வந்து அமைச்சிருக்காங்க. அடுத்து கலையரசன் குழு. அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் துணைவேந்தர் சூரப்பா முறைகேட்டில் ஈடுபட்டதை வந்து சரியாக ஆய்வு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கலையரசன் குழுவை வந்து அரசாங்கம் அமைச்சிருக்காங்க. நம்ம பார்த்த அதே கலையரசன் தலைமையில் இன்னொரு குழுவும் அமைச்சிருக்காங்க. என்னதுன்னா, நீட் தேர்வில் கிராமப்புற மாணவர்களுக்குன்னு தனியாக உள் இட ஒதுக்கீடு கொடுக்கணும், அவங்க வந்து எந்த ஒரு சூழ்நிலையினாலும் பாதிக்கப்படக்கூடாது, அவங்களுக்கான உரிமை கிடைக்கணுங்கிறக்காக நீட் தேர்வில் கிராமப்புற மாணவர்களுக்கு உள் இட ஒதுக்கீடுக்காக கலையரசன் தலைமையில் குழு அமைச்சிருக்காங்க. அடுத்து தமிழ்நாடு பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு அரசாங்கத்துக்கு ஆலோசனை வழங்குறதுக்காக ஒரு 5 பேர் கொண்ட குழுவை அரசாங்கம் அமைச்சிருக்காங்க. அந்த 5 பேர் யார் யார்? Raghuram Rajan, Arvind Subramanian, S Narayanan, Esther Duflo, June Tracy. இவர்கள் 5 பேர் தலைமையிலான குழு வந்து தமிழ்நாடு பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கான ஆலோசனை குழுவாக செயல்படும்னு அரசாங்கம் சொல்லியிருக்கு. அடுத்து என் சுந்தரதேவன் கமிட்டி. கொரோனா காலத்தில் நிறைய பாதிப்பு இருந்தது. இந்த கொரோனா ஊரடங்கில் ரொம்ப நலிவடைஞ்சு போன சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் நிறையா மூடப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம பழையபடி மீட்டெடுக்கணும். அப்போ வந்து திரும்ப அது மாதிரி கொண்டு வர்றதுக்கு அவங்களுக்கு நிறையா வந்து நடைமுறைகள் இருந்தால் அவங்க அதை செயல்படுத்த மாட்டாங்க. அப்படிங்கிறதுக்காக இந்த சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் திரும்ப விண்ணப்பிக்கிறதுக்கு நிறைய எளிமைப்படுத்தப்பட்ட விண்ணப்ப படிவத்தை உருவாக்கி இவர்களுக்கு அனுமதி கொடுக்கறதுக்கு வந்து ஒற்றை சாளர அனுமதி முறையை பயன்படுத்தி அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கிற முறையை வந்து இந்த குழு வந்து பரிந்துரைச்சிருக்காங்க. அடுத்து ரங்கராஜன் குழு. தமிழ்நாட்டில் கொரோனா ஊரடங்கால ஏற்பட்ட பொருளாதார பாதிப்பை சீரமைக்கணும். அதுக்கு வந்து நிறையா ஐடியா வந்து அரசாங்கத்துக்கு தேவைப்படுது. அந்த ஆலோசனைகள்லாம் கொடுக்கறதுக்காக அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு தேவையான ஆலோசனைகளை கொடுக்க 24 பேர் கொண்ட உயர்மட்ட குழுவை அரசாங்கம் அமைச்சாங்க. அது யாரோட தலைமையில் அமைச்சாங்கன்னா ரங்கராஜன் தலைமையில். ரங்கராஜன் குழு நம்ம பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்கு தேவையான ஆலோசனைகளை வழங்க அமைக்கப்பட்டது.
அடுத்தது எம் சத்யநாராயணன் குழு. புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கைவயல் பகுதியில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மனித கழிவு கலக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற சம்பவம் ரொம்ப பிரச்சனையாச்சு. இது தொடர்பான விசாரணை நடத்தணும் அப்படிங்கிறக்காக ஓய்வு பெற்ற நீதிபதி எம் சத்யநாராயணன் தலைமையில் ஒரு நபர் விசாரணை குழுவை அரசாங்கம் ஏற்படுத்தினாங்க. டேவிதார் குழு. தமிழகத்தில் ஸ்மார்ட் சிட்டி திட்டம் அறிமுகப்படுத்தினா மட்டும் பத்தாது, அதை செயல்படுத்தும் போது அரசாங்கம் என்னென்ன நடைமுறைகள் சொல்லியிருக்காங்க, என்னென்ன வழிகாட்டு நடைமுறைகள்லாம் சொல்லியிருக்காங்க, இதையெல்லாம் சரியாக நடைமுறைப்படுத்துகிறாங்களா, பின்பற்றுறாங்களா அப்படிங்கிறத ஆய்வு செய்வதற்காக ஒற்றை உறுப்பினர் குழுவை தமிழ்நாடு அரசு ஏற்படுத்தினாங்க. அதுதான் டேவிதார் குழு. அடுத்தது டி வெங்கடேஷ் குழு. நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியில் யானைகளுக்கும் மனிதனுக்கும் ஏற்படக்கூடிய மோதல்கள் குறித்து ஆய்வு செய்வதற்கான ஒரு விரிவான தீர்வுகளை கொடுக்கணும், அது சம்மந்தமாக நிறைய பிரச்சனைகளை தடுக்கணும், ஒரு சுற்றுச்சூழல் சம்மந்தமாக ஏற்படக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையும் அரசாங்கம் முன்னெடுக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால ஒரு விரிவான தீர்வு கொடுக்கறதுக்காக ஒரு நிபுணர் குழுவை அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த யானை மனித மோதல்களை தடுக்க ஏற்படுத்தப்பட்ட குழு தான் டி வெங்கடேஷ் குழு.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.